வாங்க மக்களே, எல்லாரும் கோழி சுட்டு சாப்பிடுவோம். எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தான் கோழி சுட்டு சாப்பிடணும்னு ஆசை, ரொம்ப நாள் ஆசை, இன்னைக்கு தான் நிறைவேற்றிருக்காவ. காணும் பொங்கல் அதுவுமா நாங்கள் கோழி சுட்டு சாப்பிட போகிறோம். எல்லாரும் வாங்க. முழு கோழியை வாங்கி நல்லா மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கு. ஒரு தட்டில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கலாம். வத்தத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ண மசாலாவை எடுத்து கோழியில் எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா அழகாக தடவி கொள்ளலாம். நல்லா மசாலா தடவியாச்சு. கொஞ்சம் நேரம் ஊற வைப்போம். ஊற வச்ச கோழியை அலுமினிய பாயிலில் சுற்றி வச்சுக்கலாம். ஊற வச்ச கோழியை நல்லா அலுமினிய பாயிலில் நல்லா அழகாக சுற்றி வச்சாச்சு. விறகு அடுப்பில் தான் சுட போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு கம்பியை நல்லா சுற்றி அடுப்பு மேலே வச்சுருக்கோம். அலுமினிய பாயிலில் சுற்றி வச்சுருந்த கோழியை எடுத்து அடுப்பு மேலே இருக்க கம்பி மேலே வச்சாச்சு. அதை சுற்றி மேலே விறகு வச்சு தீயை போட்டாச்சு. கோழியை எடுத்து அடுத்த பக்கம் திருப்பி வச்சாச்சு. ஒரு மணி நேரம் தீ நல்லா போட்டாச்சு. அது நல்லா வெந்துடுச்சு. அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சாச்சு. சுட்டு வச்ச கோழியை நம்ம பிரித்து பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்னுட்டு. கோழி நல்லா வெந்துடுச்சு. அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வைப்போம். வெங்காயம் அதை சுற்றி வச்சாச்சு. எலுமிச்சம்பழம் வச்சாச்சு. மல்லி இலை கொஞ்சம் வச்சாச்சு. மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு பீஸ் எலுமிச்சம்பழத்தை எடுத்து அப்படி கோழி மேலே அப்படி சுற்றி புழிஞ்சி விட்டு வச்சா எப்படி இருக்குது பாருங்கள் மக்களே. எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு கோழி சுட்டு எவ்வளோ அழகாக ஏற்பாடு பண்ணி தந்திருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அழகாக அருமையாக சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்கள்.